sivagamiyin sabatham 31ஆம் அத்தியாயம் வைஜெயந்தி. வழித்துணையா கிடைச்ச இந்த வீரன் எந்த மயூர சன்மனை பத்தி சொல்லி வந்தானோ அதே மயூர சன்மனை பத்தி ஏற்கனவே புத்த பிக்ஷு சொல்லி இருந்தது பரஞ்சோதியின் ஞாபகத்துல இருந்தது. ஆனா அவர் சொன்ன வரலாறு இவ்வளவு ரம்யமா இல்ல. அந்த வரலாற்றை அவர் சொன்னதன் நோக்கமும் பரஞ்சோதிக்கு பிடிக்கல. அந்த மயூர சன்மனை போல ஒருவேளை நீயும் ஆனாலும் ஆகலான்னு புத்த பிக்ஷு சொன்னது பரஞ்சோதியின் உள்ளத்துல அருவருப்பத்தான் உண்டு பண்ணுச்சு. அவ்வளோ ஏன், மயூர சன்மன் பேர்லயே அவனுக்கு அருவருப்பு உண்டாக அதுவே காரணமாயிருந்தது. ஆனா இப்போ மயூர சன்மன் செய்த வீர போரையும் உடம்புல 36 காயங்களோட அவன் பல்லவ மன்னனின் முன்பு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதையும் அறிஞ்சதும் அவன் மேல பரஞ்சோதியின் மரியாதை பன்மடங்கு வளர்ந்தது. அப்பேற்பட்ட வீரன் பல்லவ மன்னனுக்கு சரணாகதி அடைய மறுத்துதான் இருப்பான். அரசனுக்கு எதிராக கலகம் செய்பவங்களை பூமியில புதைச்சு யானையின் காலால இடறச் செய்யறது தானே வழக்கம். பல்லவ ராஜாவும் அப்படி செய்து விட்டாராக்குன்னு பரஞ்சோதி மனக்கசப்போட சொன்னான். இல்ல தம்பி இல்ல, சாதாரணமா அங்க வங்க கலிங்க காஷ்மீர கம்போஜ தேசங்களின் ராஜாக்களா இருந்தா அப்படித்தான் செய்திருப்பாங்க. ஆனா காஞ்சி பல்லவ மன்னவர்களின் காரியங்கள் ஒரு தனி போக்காய் இருக்கும். பல்லவ மன்னர் என்ன செஞ்சாரு? மயூர சன்மனை மன்னிச்சதோட அவனோட வீரத்தை மெச்சி அவன் ஸ்தாபித்த ராஜ்யத்தை அவனுக்கே திருப்பி கொடுத்துட்டாரு. அவரே நேர்ல போய் மயூர சன்மனுக்கு முடிசூட்டி விட்டு வந்தாரு. அப்படியான்னு பரஞ்சோதி தன் உண்மையான வியப்பை தெரிவிச்சிட்டு அதுக்காக மயூர சன்மன் நன்றி பாராட்டினானான்னு கேட்டான். மயூர சன்மன் மட்டும் இல்ல, அவன் ஸ்தாபிச்ச கதம்ப வம்சத்துல பிறந்தவங்க எல்லாரும் சென்ற 200 வருடத்துக்கு மேலா பல்லவர்களுக்கு கப்பம் செலுத்திக்கிட்டு நன்றியோட இருந்து வந்தாங்க. கிருஷ்ணை துங்கபத்திரை நதிக்கரை ஓரமா அவர்களுடைய ராஜ்யமும் பெருகி வந்தது. கொஞ்ச காலத்துக்கு பிறகு வைஜெயந்தி பட்டணத்துல தங்கள் தலைநகரை ஸ்தாபித்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஆபத்து நேர்ந்த சமயங்கள்ல பல்லவ மன்னர்களும் வேண்டிய உதவி புரிந்து வந்தாங்க. 20 வருடத்துக்கு முந்தி புலிகேசியின் சிற்றப்பன் மங்களேசன் கதம்ப ராஜ்யத்தின் மீது படையெடுத்த செய்தி தெரியுமோ இல்லையோ? எனக்கு தெரியாதே, அது என்ன விஷயம்னு பரஞ்சோதி ஆவலோட கேட்டான். ஆமா, நீ சிறு பிள்ளை, உனக்கு எப்படி அது தெரிஞ்சிருக்கும்? இப்போ ராட்சச ஸ்வரூபம் கொண்டு பல்லவ சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வர்றானே இந்த புலிகேசியும் இவனோட தம்பிமார்களும் சிறு பிள்ளைகளா இருந்தப்போ இவங்களுடைய சிற்றப்பன் மங்களேசன்கிறவன் வாதாபி ராஜ்யத்தை ஆண்டு வந்தான். அவனுக்கு திடீர்னு அயல் நாடுகளை கைப்பற்றி பெரிய சக்கரவர்த்தி ஆக வேணுங்கிற ஆசை உண்டாச்சு.
துங்கபத்ரைய கடந்து கதம்ப ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிச்சான். வைஜெயந்தி நகரம் வரையில வந்து அந்த நகரத்தை முற்றுகை போட்டுட்டான். அப்போ வடக்கு மண்டலத்துக்கு பல்லவ சைன்யம்தான் கதம்ப ராஜாவின் ஒத்தாசைக்கு போச்சு. வைஜெயந்தி பட்டணத்துக்கு அண்மையில பெரிய யுத்தம் நடந்தது. யுத்தத்தின் முடிவு என்ன ஆச்சு? அதெல்லாம் கேட்கணுமா? வீர பல்லவ சைன்யம்தான் ஜெயிச்சுது. சளுக்கர்கள் தோற்று பின்வாங்கி ஓடினாங்க. ஆஹா, அப்ப மட்டும் அந்த சளுக்கர் படைய பல்லவ சைன்யமும் பின்தொடர்ந்து போய் அடியோட நிர்மூலம் செய்திருந்தா இப்போ இந்த யுத்தமே வந்திருக்காதுன்னா அந்த வீரன். அந்த பழைய வரலாறுகளையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல பரஞ்சோதிக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமா இருந்தது. யுத்தங்களை பற்றியும் அவை நடந்த முறைகளை பற்றியும் வெற்றி தோல்விகளை பற்றியும் தெரிந்து கொள்ள அவனுக்கு மிகவும் ஆவலாயிருந்தது. நிலா இல்லாத முன்னிரவுல வழி பிரயாணத்தின் அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்கும் அது ஏதுவாயிருந்தது. தோல்வி அடைஞ்சு ஓடிய சளுக்க சைனியத்தை பல்லவ சைன்யம் ஏன் தொடர்ந்து போகலன்னு அவன் கேட்டான். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. முக்கியமான காரணம் என்னன்னா, வைஜெயந்தி பட்டணத்துக்கு பக்கத்துல நடந்த யுத்தத்துல பல்லவ சைன்யம் ஒரு பெரிய நஷ்டத்தை அடைஞ்சது. பல்லவ சேனாதிபதி அந்த போர்ல உயிர் துறந்தாரு. பரஞ்சோதியின் நினைவு சட்டுன்னு வேறு பக்கம் திரும்பிச்சு. ஐயா, அந்த வீர பல்லவ சேனாதிபதியின் பேர் என்னன்னு அவன் கேட்டான். நீ கேள்விப்பட்டதில்லையா? சேனாதிபதி கலிப்பகைதான், இப்போதுள்ள கலிப்பகையாரின் மாமன். ஆ, கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வீர புருஷரை மணம் செய்து கொள்வதா இருந்த திலகவதியார பத்தியும் கேட்டிருக்கேன்னு பரஞ்சோதி பக்தி பரவசத்தோட சொன்னான். உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கே, நீ பெரிய சைவன் போலிருக்கேன்னு சொன்னான் அந்த வீரன். ஆமையா, என் உற்றார் உறவினர் எல்லோரும் சைவர்கள்தான். திருநாவுக்கரசு அடிகளை தரிசிப்பதற்காகத்தான் நான் காஞ்சிக்கு கிளம்பி வந்தேன்னு சொல்லி பரஞ்சோதி சட்டுன்னு நிறுத்தினான். அப்படியா தம்பி, நானும் சைவந்தான். திருநாவுக்கரசரை நீ காஞ்சியில தரிசிக்கலையா? இல்ல. ஏன்? அதுக்குள்ள இந்த வேலை வந்துடுச்சு. எந்த வேலை? பரஞ்சோதி கொஞ்சம் நிதானிச்சுட்டு, ஐயா, என்னோட வேலை என்னங்கிறத பத்தி நீங்க ஒன்னும் கேட்கலன்னா நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படாதுன்னு சொன்னான். ஆஹா, நீ வெகு புத்திசாலி பிள்ளைனா அந்த வீரன். பிறகு சொன்னான், தம்பி, உம்மாதிரியே எனக்கு ஒரு புதல்வன் இருக்கான். உன் வயசேதான் அவனுக்கும். இந்த பிரயாணத்துல என்னோட அவனும் வரணும்னு பிடிவாதம் பிடிச்சான். நான் தான் கூடாதுன்னு தடுத்துட்டேன். அதனால அவனுக்கு என் பேர்ல கோவம். இப்படிப்பட்ட ஒரு வீர தந்தையை பெற்ற அதிர்ஷ்டசாலிய நினைச்சு பரஞ்சோதியின் மனசுல ஒரு சிறு பொறாமை உண்டாச்சு. அந்த தகாத எண்ணத்தை பரஞ்சோதி மறக்க முயன்றவனா, ஐயா, வைஜெயந்தி யுத்தத்தை பத்தி சொல்லி இடையிலேயே நிறுத்திட்டீங்களே, அந்த போர்ல சேனாதிபதி கலிப்பகை உயிர் துறந்ததா சொன்னீங்க. ஆனா பல்லவ சைன்யத்துக்கு வேறு சேனாதிபதி கிடைக்கலையா? தோற்று ஓடிய சளுக்கர்களை தொடர்ந்து பல்லவ சைன்யம் ஏன் போகலன்னு கேட்டான். விசித்திர சித்தர் என்று பட்ட பெயர் பெற்ற காஞ்சி சக்கரவர்த்திய நீ பார்த்திருக்கிறியா தம்பின்னு பொருத்தம் இல்லாம கேட்டான் அந்த வீரன். பரஞ்சோதி மௌனம் சாதித்தான். அவனுடைய மௌனத்தை பாராட்டி அந்த வீரன் தலையை ஆட்டிட்டு மேல சொன்னான். விசித்திர சித்தர் அந்த காலத்துல மிக மிக விசித்திரமான எண்ணங்களை கொண்டிருந்தாரு. உலகத்துல யுத்தம் என்பதே கூடாது, பகையும் துவேஷமும் இருக்கக்கூடாது. எல்லா ஜனங்களும் சிற்பம் முதலிய கலைகளில் ஈடுபட்டு ஆடல் பாடல்கள்ல ஆனந்தமா காலம் கழிக்கணுங்கிற எண்ணங்கள் அவர் மனசுல குடிக்கொண்டிருந்தது. நமக்கு இருக்கிற ராஜ்யமே போதும், அதிகம் என்னத்துக்குங்கிற வைராகியத்தையும் கொண்டிருந்தாரு. அப்பேற்பட்ட சமயத்துல புலிகேசிக்கிட்டே இருந்து சமாதான கோரிக்கையும் கிடைக்கவே யுத்தத்தை நிறுத்தும்படி கட்டளை போட்டுட்டாரு. புலிகேசி எப்போ அரசனானா? சிற்றப்பன் மங்களேசன் ராஜ்யத்தின் மேல உள்ள ஆசையினால புலிகேசியையும் அவன் தம்பிகளையும் சிறையில போட்டிருந்தான். மங்களேசன் வைஜெயந்தியின் மேல படையெடுத்தப்போ புலிகேசியும் அவன் தம்பிமார்களும் சிறையிலிருந்து தப்பி வெளியே வந்துட்டாங்க. தோல்வி அடைஞ்சு திரும்பிய மங்களேசனை கொன்னுட்டு வாதாபி மன்னனா புலிகேசி முடி சூட்டிக்கிட்டான். உடனே காஞ்சி சக்கரவர்த்திக்கு சமாதான தூது அனுப்பினான். நாக சர்ப்பத்தோட சமாதானம் செய்து கொண்டது போல அந்த பாதகனோட மகேந்திர சக்கரவர்த்தியும் அப்போ சமாதானம் செய்துகிட்டாரு. அதனுடைய விபரீத பலனை இப்போ அனுபவிக்கிறாரு. என்ன விபரீத பலன்? விபரீத பலன் என்னவா? புலிகேசியின் சைன்யங்கள் இந்த யுத்தத்துல வைஜெயந்திய கைப்பற்றி கொண்டு மேலேறி வருகின்றனன்னு உனக்கு தெரியாதா? இன்னொரு பயங்கரமான செய்தி கேள்விப்படுறேன். வைஜெயந்தி பட்டணத்தை கைப்பற்றிய உடனே புலிகேசி அந்த நகரத்தில் இருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிச்சு நகரத்தையே கொளுத்தும்படியா கட்டளையிட்டான்னு தெரியுது. இதை என்னால நம்பவே முடியல. ஒருவேளை உண்மையாயிருந்தா? உண்மையாயிருந்தா காஞ்சி மகேந்திரவர்மருக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு தான் சொல்லுவேன். உலகத்துல ராஜாக்களும் சக்கரவர்த்திகளும் போர்ல புலி என்றும் சண்டையிலே சிங்கம் என்றும் பட்டப்பெயர் வாங்குவாங்க. காஞ்சி சக்கரவர்த்தியோ சித்திரக்கார புலி என்று பட்டம் பெற்றிருக்கிறார் அல்லவா? அவருக்கு இதெல்லாம் வேண்டியது தானே. பரஞ்சோதி மீண்டும் மௌனத்துல ஆழ்ந்து போனான். வைஜெயந்தி பட்டணம் எரிக்கப்பட்ட செய்தி அவன் மனச கலக்கி இருந்தது. சற்று பொறுத்து அந்த வீரன், தம்பி எங்க போற, என்ன காரியமா போறன்னு உன்னை நான் கேட்கல. ஆனா இன்று ராத்திரிக்கு எங்க தங்குறதா உத்தேசம்னு சொல்றதுல உனக்கு ஆட்சேபம் ஒன்றும் இருக்காதுன்னா. இந்த மலையை தாண்டினதும் அப்பால ஒரு மகேந்திர விடுதி இருப்பதா சொன்னாங்க. அதுல தங்கலாம்னு நினைச்சிருந்தேன். இருட்டுறதுக்கு முன்னால மகேந்திர விடுதிக்கு போய் சேர்ந்துடலாம்னு நினைச்சேன். ஆ, அதோ பாரு வெளிச்சத்தை. நீ சொன்ன மகேந்திர விடுதி அந்த வெளிச்சம் தெரிகிற வீடுதான். நானும் இன்று இரவு அங்கதான் தங்க போறேன்னு சொன்னான் அந்த வீரன். அடுத்து என்ன நடந்ததுன்னு நாம அடுத்த அத்தியாயத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.